அன்புக்குரியவர்களே, நேற்று சாயங்காலம் இந்த எலெக்ஷன் கேம்பெயின் எங்கள் ஏரியாவில் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் வீடு வீடாக ஓட்டு கேட்டுக்கிட்டு வந்தார், டோர் கேன்வாசிங். அவர் வந்து போயிட்டாருங்க. என் பக்கத்து வீட்டுக்காரரு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார், நான் அந்த ஏரியாவுக்கு புதுசு, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக அங்கே இருக்கார். அவர் சொன்னார், எம்மா காதகப்பாய சார், இப்படியெல்லாம் கூழ கும்பிடு போடுறான் பாருங்க, போன எலெக்ஷனில் நான் இல்லைன்னா இவன்லாம் ஜெயிச்சிருக்க முடியுமா? இந்த ஏரியாவில் இருக்க மொத்த ஓட்டையும் இந்த பாவிக்கு தான் சார் வாங்கி கொடுத்தேன், என்னை தெரிஞ்சவ மாதிரியே காட்டாமல் போகிறான் பாருங்க அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு இதை சாதனைன்னு எடுத்துக்கிறதா தற்பெருமைன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியலைங்க. இப்படித்தான் ஒரு குரு என்ன பண்ணாருங்க, தன்னோட சிஷ்யன்களோட ஒரு ஆத்தங்கரை ஓரமாக நடந்து போய்கிட்டு இருந்தார். ஆற்றுல நிறையா தண்ணி போயிட்டுருக்கு. அப்போ ஆத்தங்கரை ஓரமாக நடந்துக்கிட்டு போயிருக்கும்போது குருவுக்கு கால் இடறி போச்சு, ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸ்லிப் ஆகி ஆற்றுல விழ போனாருங்க. உடனே ஒரு சிஷ்யன் பக்கத்தில் இருந்தவன் டக்குன்னு அவர் கையை பிடிச்சி இழுத்து அவர் ஆற்றுல விழாமல் காப்பாற்றிட்டான். உடனே குரு மற்ற சிஷ்யர்கள் எல்லாருமே அவனுக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க. அவனுக்கு கர்வம் ஏறி போச்சு. அதிலிருந்து என்ன சொல்ல ஆரம்பித்தான், தினமும் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட போகிறவங்க வர்றவங்ககிட்ட எல்லாம், இந்த குரு இவ்வளோ பெருமையாக உட்காந்து பேசின்னு இருக்காரு, இவரை நான் காப்பாற்றலைன்னா இவர் இந்நேரம் ஆற்றோட ஒரு ரேடியாக போய் சேர்ந்துருப்பார், உயிரே போயிருக்கும் இவருக்கு, நான் தான் இவர் உயிரை காப்பாற்றினன்ட்டு தினமும் போகிறவங்க வர்றவங்க எல்லார்கிட்டையும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கான். தற்பெருமை. இது குரு காதுக்கு இட்டுடுச்சு. குரு ஒன்றுமே சொல்ல சிரிச்சுக்கிட்டார், பொறுமையாக சிரிச்சுக்கிட்டார். மறுபடியும் ஒரு நாள் எல்லாரும் அந்த அதே ஆத்தங்கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது குரு இந்த சீடன் இருக்கான் இல்லையா, இந்த சிஷ்யனை கூப்பிட்டு, டேய் என்னை ஆற்றுல தள்ளுடான்னார். ஐயோ, அது குரு துரோகம் குருவே, நான் அந்த மாதிரிலாம் உங்களை பண்ணலாமா அப்படின்னு. இந்த பார், இது உன்னுடைய குருவோட கட்டளை, ஒழுங்கு மரியாதையாக என்னை ஆற்றுல பிடிச்சி தள்ளு, இல்லை நீ குரு துரோகி அப்படின்னார். இவன் என்ன பண்ணா, வேறு வழி இல்லை, டப்புன்னு பிடிச்சி தள்ளி விட்டான். அதே மாதிரி நிறையா தண்ணி ஓடுதுங்க. குரு அமக்களமாக அந்த ஆற்றை நீந்தி அந்த கரைக்கு போயிட்டு மறுபடி நீந்தி இந்த கரைக்கு வந்துட்டு ஏறி வந்தார். வந்துட்டு இந்த சிஷ்யங்கிட்ட கேட்டார், தம்பி இப்பவும் நீ தான் என்னை காப்பாத்தினியா அப்படின்னார். இல்லை குருவே.
தற்பெருமை பிடிச்சி அலையாத. எந்த ஒரு மனுஷனும் ஒருத்தனுக்கு ஒருத்தவன் உதவி செய்து கொள்வது இயற்கை. நீ என்னை ஒரு நாள் காப்பாத்தின, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ஒரு பெருமையாக எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு குரு உயிரோடு இருக்கிறதே என்னால் தான் சொன்ன பாரு, இதுதான் தற்பெருமை. தற்பெருமை உள்ளவன் வாழ்க்கையில் எந்த உச்சத்தையும் அடைய முடியாது. ஏன்னா அவன் தன்னை பற்றி பேசிய நேரத்தை வீணாக்கிடுறான். அதனால் நீ இன்று முதல் என்னுடைய சிஷ்யனாக இருக்கின்ற தகுதியை இழந்துட்ட, நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவனை போக சொல்லிட்டார். சிஷ்யன் வெக்கத்தில் அப்படி தலை குனிஞ்சு நின்னான். என்னுடைய நண்பர் அவரால் தான் எம்பி எலெக்ஷனில் ஒருத்தன் ஜெயிச்சான்னு சொன்னார் இல்லைங்களா, அதுக்கு இந்த கதை பொருத்தமாக தானே இருக்கு. இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்.